வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கான புரட்டாசி மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்குறோம். மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த 2025 புரட்டாசி மாதம் மேக்சிமம் நல்ல பலன்கள் காத்திருக்குன்னு சொல்லலாம். காரணம், நிறைய முக்கியமான கிரக பயிற்சிகள் இந்த மாதம் நடக்கிறதுக்கு. ஸோ லைஃப்பில் நிறைய மாற்றம் இந்த மாதம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கிரகநிலைன்னு பார்க்கும்போது கும்ப வீடாகிய மூன்றாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கார். சிம்ம வீடாகிய ஒன்பதாம் வீட்டில் கேது பகவானும் அதிசாரமான பயிற்சியாக மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு பகவான் இந்த மாறுறதான் பெரிய ஹைலைட்டாக இருக்குது இந்த புரட்டாசி மற்றும் ஐப்பசி இந்த மாதத்தில். அதாவது அதிசார பயிற்சின்னு சொல்லி இந்த ஒரு பயிற்சி கடந்த பதிவில் நாம் போட்டிருப்போம், பார்க்கலைன்னா பாருங்கள். புதன் 10ன்னு சொல்லக்கூடிய கன்னி வீட்டிலிருந்து துலாம் வீட்டுக்கு 11ஆம் வீட்டுக்கு மாறுறாரு. செவ்வாய் பகவான் 11ஆம் வீடாகிய துலாம் வீட்டில் இருக்கிறாரு. சனி பகவான் ராகுவோடு நான் முதல்லயே பார்த்த மாதிரி மூன்றாம் வீடாகிய கும்ப வீட்டில் இருக்கார். 10ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் இருக்கார். இந்த அற்புதமான கிரகநிலைகள் தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க போகுது, எதில் நாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சுருக்கமாக தெளிவாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மூல நட்சத்திரம் என்ன நன்மையை வந்து அனுபவிக்க போகுது இந்த புரட்டாசியில், இதில் வந்து என்ன எச்சரிக்கை வந்து நமக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, தமிழ் மாதமான புரட்டாசியில் கோள்களினுடைய முதன்மையான கோளாகவும் கண்கண்ட தெய்வமாகவும் கருணை பெருங்கடலாக சொல்லக்கூடிய சூரிய பகவான் சிம்ம வீட்டிலிருந்து கன்னி வீட்டுக்கு பயிற்சியாகிறார் அப்படிங்கிறத ஒரு பெரிய ஹைலைட்டு. இதில் தொழில் வியாபாரத்தை பார்க்கும்போது கமிஷன் தொழில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம்னே சொல்லலாம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி அதிர்ஷ்டம் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸில், அதே போல் பேச்சு சார்ந்து இருக்கக்கூடிய இந்த பட்டிமன்றம், மேடை பேச்சாளர்கள், இந்த மாதிரி பேச்சு சார்ந்து இருக்கக்கூடிய தொழில்களிலும் ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லலாம். புதன் பகவானால் ஆதரவு, அதோட உதவி தொழில் வியாபாரம் சார்ந்து நிறையா உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். சுக்கிர பகவானுடைய அருள் அப்படிங்கிறது வேலை விஷயமாக, வியாபார விஷயமாக, அல்லது படிப்பு சார்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை, இதுக்கெல்லாமே வந்து வெளியூர் அல்லது வெளிமாநிலம் சென்று நீங்கள் பயன்பெறக்கூடிய மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் இருக்கும். முக்கியமாக ஏதாவது ஒரு ஆன்மீக சுற்றுலா அப்படிங்கிறதுமே வெளிமாநிலம் சார்ந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அந்த புரட்டாசி மாதம் இருக்கும். மூன்றாவது வாரம் குரு பகவானுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் அதிருப்தி மன ரீதியாக இருந்தாலும் மன அழுத்தம் இருந்தாலுமே ஓரளவுக்கு ஃபேவரான ஒரு காலமாக இந்த காலம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னா அது அதிசாரமாக மிதுன வீட்டிலிருந்து அவசர அவசரமாக கடக வீட்டுக்கு மாறுறாரு. அது கொஞ்சம் அவர் அவசரப்பட்டு போனால் கூட ஓரளவு நன்மை அப்படிங்கிறதுமே கொஞ்சம் இருக்குது. இதில் வந்து நிறையா பேருக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்குமே ஒரு மிதமான ஒரு பலன் அப்படிங்கிறதையுமே நீங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். குடும்ப நிலையை பார்க்கும்போது 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய பேரருள் அப்படிங்கிறது சுப செய்தி அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கங்க. சுப செய்தி அப்படிங்கிறது திருமணம் சார்ந்து ஒரு சுப செய்தி எதிர்பார்க்கலாம். குழந்தை பேர், புது வீடு வாங்குகிறோம் அல்லது புது வீடு கட்டுறோம், அதுக்கான பிளான் வாங்குறீங்க, அதுக்கான பிளான் மனசில் இருக்குது, ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு, அதுக்கெல்லாமே இந்த காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மனை, வீடு மனை வாங்குறது, புது காரு, புது பைக்கு, புதுசாக நகை வாங்குறது, சின்னதாக ஒரு மொபைல் வாங்குறது, இந்த மாதிரி சுப செய்தி அப்படிங்கிறது மனதுக்கினிய சம்பவங்கள் அப்படிங்கிறது இருக்குது. முக்கியமாக காதல் கை கூடுவது, இதெல்லாமே வந்து சுப செய்தியில் வந்துடுது குடும்பம் சார்ந்து. அதே போல் நீங்கள் படித்து முடிச்சிருக்கீங்க, ரொம்ப நாள் வேலைக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு வேலை, அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப்பு, நல்ல ஒரு பெரிய இடத்துல ஒரு ஜாப் கிடைக்கிறது, ஒரு பெரிய இடத்துல திருமணம் பண்ணி கொடுக்கறது, இரண்டாவது திருமணத்திற்கு தயாராகக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி, உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கிறதுன்னு சொல்லி குடும்ப மகிழ்ச்சி அதிகமாகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. இதில் உங்களுக்கு என்ன மகிழ்ச்சியான நிகழ்வு நடந்திருக்கு, நடக்க போகுது அப்படின்னு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எதிரிகள் வந்து விலகி செல்வாங்க. முக்கியமாக சொல்ல போனால் எதிரிகள் அப்படிங்கிறது சண்டைக்காரன் தான் எதிரின்னு சொல்ல முடியாது. உங்கள் தொழில் போட்டியாளர்கள், நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சவங்க, இந்த மாதிரி மன ரீதியாக நம்மளுக்கு தேவையில்லாத ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க இதெல்லாமே விலகி போயிடுவாங்க. தடைப்பட்ட சுப காரியம் வந்து இந்த மாதம் நடக்கும். உடன் பிறந்தவர்களுடைய உதவி முக்கியமாக கண்டிப்பாக கிடைக்கிறதுனால அண்ணன் தம்பிக்கு அப்படியே ஒட்டாமையே இருந்திருப்பாங்க, பெரிய ஹெல்ப்பு சப்போர்ட் இல்லை, அவங்கெல்லாம் வந்து உதவி செய்வாங்க. அரசு வகையில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். புதன் பகவானுடைய அருள் அப்படிங்கிறதுமே சனி பகவானுடைய அருள் அப்படிங்கிறதுமே இந்த உடன் பிறந்தவர்கள் மற்றும் அரசு வகையில் கிடைக்கக்கூடிய உதவிக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இந்த மாதம் நிதிநிலை எப்படி இருக்குது, இதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் தான் அந்த ஏரியா தான் ரொம்ப வீக்காக ரொம்ப அடி வாங்கிருச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது ராகு பகவானுடைய அருளால் பாகப்பிரிவினை உங்களுக்கு சாதகமாகி, அல்லது பூர்வீக சொத்தினுடைய வழக்கு உங்களுக்கு சாதகமாகி, அந்த சொத்து உங்களுக்கு வர்றது அல்லது அந்த சொத்தை விற்கிறதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு அப்படி கிடைச்சிருக்கா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். 10ல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பயணங்கள் மூலமாக வருமானம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் பிஸ்னஸ் ரீதியாக, வியாபார ரீதியாக, வேலை ரீதியாக போகும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம், அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பெரிய உழைப்பு இல்லாமல் நமக்கு கூடிய அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தினால நம்மளுக்கு பணம், வருமானம், 100 ரூபா கிடைச்சாலும் அது வருமானம் தாங்க. அதனால் பெரிய வருமானம், பெரிய அதிர்ஷ்டம்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. 10 ரூபா கிடைச்சா கூட காசு காசு தான். ஸோ கம்பல்சரி அந்த வருமானம்ங்கிறது பெரிய அளவிலேயோ சிறிய அளவிலேயோ ஆதாயம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கலாம். இந்த மாதம் மூல நட்சத்திர சகோதரிகளுக்கு, பெண்களுக்கான பலனை பார்க்கும்போது ரெண்டாவது வாரத்தில் இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது புதன் பகவான் 11இல் இருக்கக்கூடிய அந்த நிலைங்கிறது ஆன்மீகம் சார்ந்து பயணங்கள் செல்லக்கூடிய ஆர்வம், அதற்கான வாய்ப்பு, கோயில்கள் சென்று அங்கே உழவார பணி செய்யக்கூடிய வாய்ப்பு, அல்லது ஜோதிடம் சார்ந்து சாஸ்திரங்கள் சார்ந்து புதிதாக கற்றுக்கிறது, ஒரு தையல் இருக்கட்டும், ஏதாவது ஒன்று சைடு பிஸ்னஸ்க்காக ஒரு தொழிலை வந்து கற்றுக்கிறது, அந்த கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம், அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உருவாகும். அதற்கு புதன் பகவானுடைய அருள் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. கற்றுக்கலாம் இந்த மாதத்தில் கற்றுக்கிறது. நீங்கள் இந்த ஒரு 6 மாதத்தையும் கணக்கு வச்சிட்டிங்கன்னா கூட புதுசாக ஏதாவது கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கற்றுக்குங்க, அது உங்களுக்கு கை கொடுக்கும் பின்னாடி. அடுத்ததாக குரு பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கும்போது மூல நட்சத்திர பெண்களுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், சுபகாரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு சாதகமாக நடக்கும். திருமண வாய்ப்பு கைகூடும். அதே முதலே சொன்ன மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு திருமண உறவுக்கு வரக்கூடிய காலமும் அந்த காலம் இருக்கும். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு, அவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த மாதம் பெரிய அளவில் உங்களுக்கு கிடைக்கும். கேது பகவானுடைய அருளால் ஆன்மீக குருவினுடைய ஆதரவு, வழிகாட்டுதல், ஒரு கைட்லைன்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக குரு அப்படிங்கிறது நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களாக இருக்கலாம், அல்லது நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய குருமார்களாக இருக்கலாம். அவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிற இந்த மாதம் கிடைக்கும். நிதானமான செயல்பாட்டால் நிச்சயம் நல்ல வாழ்க்கை அமையும். நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில் அலைச்சல் கண்டிப்பாக நிறைய இருக்கும். அலைச்சல் இருக்கோ இல்லையோ, பட் அந்த டயர்டு, டென்ஷன் இதெல்லாமே நிறைய இருக்கும். கடந்த 6 மாதமாக வாழ்க்கையில் காரணமில்லாத உடல் நலக்குறை, சோர்வு, இதுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல வழி கிடைக்கும். நல்ல ஒரு மருந்து, மருத்துவம் இதெல்லாமே கிடைக்கும். லேசான தலை சுற்றல், வாந்தி, இதுக்கு எல்லாமே வந்து வாழ்க்கை முறை மாற்றத்தால் ஒரு நல்ல தீர்வு உண்டாகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். வழிபாடுன்னு சொல்லி பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணாலும் சரி, அல்லது அபிஷேகம் இல்லாமல் நார்மலாக போய் ஒரு அர்ச்சனை வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை சும்மா வெறுமனே போய் நீங்கள் கையெடுத்து கும்பிட்டு வந்தீங்கன்னா கூட ஒரு நல்ல பலன் இந்த மாதம் கிடைக்கும். ஸோ பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு, பொதுவாக ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ந்து செய்யலாம்னு சொல்லியிருக்கோம். அதே போல் தினமும் விநாயகர் பெருமான் வழிபாடும் சொல்லியிருக்கோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது கம்பல்சரி நீங்கள் பண்ணிக்கோங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கான மருத்துவ உதவிகள் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் எப்படி வேணாலும் உதவி செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கங்க, வாய்ப்பு இருந்துச்சுன்னா, நான் கட்டாயப்படுத்தலை. ஸோ இந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது இந்த புரட்டாசி மாதம் உண்மையில் ஒரு அற்புதமான மாதமாக மூல நட்சத்திர நண்பர்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்கள் உபயோகப்படுத்திக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு புரட்டாசி மாதத்திற்கான மூல நட்சத்திரத்திற்கான ஒரு பலன் அப்படின்னு இருந்தாலும், கோச்சார பலனாக இருந்தாலும், என்னதான் நியரஸ்ட்டாக இருந்தாலும், ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும்போது வழக்கம் போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு நல்ல காரியத்தை, நல்ல முடிவை நீங்கள் செய்யுங்க. வாழ்க்கையில் பெரிய அளவு வெற்றி பெறுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்கள் தன்னம்பிக்கை, தைரியத்தை வந்து கைவிடாதீங்க. இறைவன் இருக்கார் அப்படின்னு நம்புங்க. எல்லா இடத்துலையும் அவர் உங்களை கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போய் உங்களை வெற்றி அடைய வச்சே தீருவார். இது வந்து காலத்தினுடைய கட்டாயம். நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாகவும் ஒரு எச்சரிக்கையான பதிவாகவும் உங்களுக்கு இருந்திருக்குன்னு நான் வைக்கிறேன். இந்த பதிவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.